வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரம். மார்ச் திங்கட்கிழமை 31/3/2025, குரோதி ஆண்டு பங்குனி 17. இன்னைக்கு ஒரு விசேஷம், ரம்ஜான் பண்டிகை மூணாம் பேரை ஸ்டார்ட் ஆகுது. பார்த்துருப்பாங்க, நேற்றே மூணாம் பேரை சொல்லிட்டேன் நானே. இன்னைக்கு நோன்பு முடிக்கிறாங்க அவங்க. ரம்ஜான் நோன்புனா என்ன அப்படின்ற ஒரு சிறு விளக்கம் ஒன்று சொல்கிறேன் நான். ஒன்றும் இல்லை, அவங்க வந்து சாயங்காலம் 6 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் நைட்டு தான் சாப்பிடுவாங்க. பகலில் சாப்பிட மாட்டாங்க, தண்ணி கூட சாப்பிட மாட்டாங்க. தண்ணி கூட சாப்பிடாம அப்படியே இருப்பாங்க. மூச்சுன்னு வேலையெல்லாம் பார்த்துன்னு இருப்பாங்க. அந்த பசியை உணருவாங்க. பசின்னா என்னன்றது தெரியும். முகமது நபி வந்து அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. பசியை உணர்ந்து ஏழை பணக்காரங்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அரசு விடுமுறை, சமநோக்கு நாள், நல்ல நாள். பக்கத்தில் அக்கத்தில் நம்ம இஸ்லாமியர் இருந்தால் அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நீங்கள் வாழ்த்து சொல்லணும். பிரியாணி வரும், எங்கள் வீட்டுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு வருது. என் பையன் நிறைய, எங்கள் ஏரியா வந்து 100 பிடி இருக்கிற இடம், நிறைய இஸ்லாமியர். டெய்லி அவங்கக்கிட்ட தான் பொருள் வாங்குறது கொள்வது எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. அரசு விடுமுறை, என்ஜாய் பண்ணுங்க. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:30லேருந்து 7:30, மாலை 4:30லேருந்து 5:30. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா 9:30 to 10:30, மாலை 7:30 to 8:30. Rahu காலம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் 7:30 9, யமகண்டம் பார்த்தீங்கன்னா 10:30 12. பரிகாரம் தயிர், கிழக்கு சூலம். கிழக்கு போகிறதா இருந்தால் இன்னொன்று தயிர் சாப்பிட்டுட்டு போகணும். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் அஸ்வினி, பிறகு பரணி. அஸ்வினியே இன்னைக்கு நம்ம எடுத்துப்போம். சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உத்திரம், அந்த கன்னிராசிக்கு வந்துட்டார். உத்திரம் அஸ்தம். சிம்மராசி வெளியில் வந்துட்டாங்க, கன்னிராசி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்ல நாள் இன்னைக்கு. இன்னைக்கு ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நேயர்களுக்கு அனைத்திலும் வெற்றி தரக்கூடிய ஒரு நாள். சிவராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் சிறு சங்கடங்கள் கவலைகள் இருக்கும், நாளைக்கு ஒத்தி வைங்க. மிதுன ராசி நேயர்களுக்கும் கொஞ்சம் பயம் நிறைந்த ஒரு நாள் தான், கொஞ்சம் சூதானமாக இருங்க. கடகராசி நேயர்களுக்கு நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நாள். ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் ரொம்ப இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் கடகராசி நேயர்களுக்கு. சிம்மராசி நேயர்களுக்கு சிறு சிறு தடங்குகள் ஏற்படும், அதை ஏற்றுக்கும். நடந்தே ஆகணும்னு அடம் பிடிக்காதீங்க, தள்ளி வச்சுட்டு ஒர்க் பண்ணுங்க. கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மெய் ஒருத்த கூலி தரும். அந்த அளவுக்கு இன்னைக்கு ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா தூக்கம் வரும். துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பரிசு தரக்கூடிய ஒரு நாள்.
ஸ்மார்ட் ஒர்க்கிங் இருக்கும், எல்லாருக்கிட்டையும் ஒரு அப்ரிஷியேட் இருக்கும், நல்லாயிருக்கும் இன்னைக்கு துலா ராசி நேயர்கள். விருச்சிக ராசி பரிசு இந்த ஸ்பெக்குலேஷன்லலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தா சுகம் தரக்கூடிய ஒரு நாள், நம்மளால் ஏற்படுகிறது சுகம், அனுபவிக்கணும். தனுசு ராசி நேயர்களுக்கு வரவு வரக்கூடிய ஒரு நாள், நல்ல செய்திகள், நீண்ட நாள் எதிர்பார்த்த செய்திகள், பணம் எல்லாமே இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில சிறு சிறு சிக்கல்கள் நிறைந்த ஒரு நாள், தள்ளி வச்சு ஒர்க் பண்ணணும். கும்பராசி நேயர்களுக்கும் இன்னைக்கு எதிர்ப்பு, மற்ற ராசிக்காரங்க கிட்ட இருந்து அப்ஜெக்ஷன் வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க இன்னைக்கு. மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. செகண்ட் ஒப்பீனியனில் பேசுங்க, ஃபஸ்ட்டு தாட்டு பேசாதீங்க, செகண்ட் ஒப்பீனியனில் பேசுங்க. எல்லாருக்கிட்டையும் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. இன்னைக்கு கர்ணாதிபதி பார்த்தீங்கன்னா பாலவ கர்ணம் நேற்று போட்டிருப்பீங்க, கௌலவமும் தைத்துலமும் இன்னைக்கு போடணும். மத்தியானம் வரைக்கும் கௌலவம், பிறகு தைத்துலம் வழக்கு போட்டுட்டு இன்றைய நாள் சிறப்பாக அமைச்சிக்கோங்க எல்லாரும். நன்றி, வணக்கம்.